Hello hi friends, இது வரலாற்று உண்மை கதை. எல்லோரும் subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுவோமா? நாம் சரணடைந்தால் விஷ்ணு நம் பாவங்களை மட்டுமல்ல, நம் நிகழ்கால வாழ்வையும் கஷ்டங்கள் இல்லாமல் சுகமாக்குவார். அப்பொழுது ராவணன் வந்தான். குகன் என்ற ஒற்றனை அனுப்பி அவர்களை பிரிக்க சூழ்ச்சி பண்ணினான் ராவணன். சுக்கிரவனே, நீரும் மன்னன், ராவணனும் மன்னன். எதற்கு நாடோடி ராமனை பற்றி கொண்டு ராவணனை எதிரியாக்கி கொள்கிறீர்? ராவணன் உம்மை நம் சகோதரனாக பாவிக்கிறார். ராமன் மனைவி சீதையை ராவணன் எடுத்து வந்ததால் உமக்கென்ன? நீர் உம் படைகளுடன் கிஷ்கிந்தைக்கு திரும்பும். ஏய் அரக்கனே, கத்தினான் சுக்ரீவன். யாரிடம் என்ன பேசுகிறாய்? உன் அரசன் எனக்கு அண்ணனும் அல்ல, தம்பியும் அல்ல. ராமன் என் நண்பன். நண்பனுக்கு எதிரி எனக்கும் எதிரியே. நீயோ உன்னுடைய ராவணனோடு இனி ராம பாணங்களிலிருந்து பிழைக்க இயலாது. உடனே இதை உன் அரசனிடம் சொல்வாய். வானர்கள் கோபம் கொண்டு அந்த ஒற்றனை அடித்து உதைத்தார்கள். பாவம் அவன். பின் ராமன் தான் அவனை இலங்கைக்கு திரும்பிச் செல்ல உத்தரவு கொடுத்தான். அந்த ஒற்றனும் பயந்து போய் இலங்கைக்கு திரும்பி விட்டான். பிறகு விபீஷணனுக்கு சமுத்திர ஜலத்தை கொண்டு இலங்கை அரசனாக பட்டாபிஷேகம் செய்தான் ராமன். ராமனுடன் நட்பு செய்தான் விபீஷணனும். அதற்கு பதில் உபகாரமாக ராமன் ராவணனை கொல்லாமல் அயோத்தி திருப்புவேன் என்று சத்தியம் செய்தான். இனி எப்படி கடலை கடக்கலாம் என்பதே எல்லோருடைய கவலையாகவும் இப்பொழுது ஆனது. லட்சுமணனும் சுக்கிரீவனும் விபீஷணனும் சொல்ல அதுபோல சமுத்திர ராஜனை வேண்டிக் கொள்ள வேண்டி கடற்கரையிலேயே தர்ப்பத்தை புட்களை பரப்பி உபவாசத்தில் அமர்ந்தான் ராமன். 3 நாட்கள் இப்படி உண்ணாமலும் மௌனமாகவும் கடலை பிரார்த்தித்தான் ராமன். ஆனால் கடல் மனம் இறங்கவில்லை. எனவே ராமனுக்கு கோபம் உண்டானது. லட்சுமணா, வில்லும் அம்புகளும் கொண்டு வா. என் மந்திர அஸ்திரங்களை கொண்டு சமுத்திர ராஜனை பணிய வைக்கிறேன் என்றான் ராமன். ராமன் பாணங்களை விட ஆரம்பித்தான். கடல் கொந்தளிக்க ஆரம்பித்தது. எங்கும் ஆகாயம் அளவு அலைகள் எழுந்தன.
உக்கிரம் தாங்க இயலாமல் மேருமலையில் சூரியன் ஜொலித்துக் கொண்டு வருவது போல சமுத்திரராஜன் கைகளை கூப்பிக் கொண்டு வந்தான். பிரபு, உமக்கு தெரியாதா? கடல் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டுமென்ற நியதி உண்டல்லவா? நீளமும் அகலமும் பெரும் உயரங்களும் கொண்ட நான் பெரிய அலைகளுடன் இருந்து வருகிறேன் என்று என் தருமம். ஒன்று செய்கிறேன். என் மேல் கற்களையும் மரங்களையும் போடுங்கள். அவைகளை மிதக்கும்படி செய்கிறேன். விஸ்வகர்மாவின் மகன் நளன் உம்முடன் இருக்கிறான். அவனைக் கொண்டு அணை கட்டுவீராக. உமக்கு வெற்றி உண்டாகும் என்றான் கடலரசன். ராமனின் உத்தரவின் பேரில் சேதுவுக்கு அணை கட்டும் படலம் தொடங்கியது. லட்சக்கணக்கான வானரங்கள் இந்த அணை கட்டும் வேலையில் உற்சாகமாக ஈடுபட்டார்கள். எங்கும் ஒரே ஆரவாரமாக ராமகாரியம் ஆயிற்றே. மரங்களும் மலைகளும் பாறைகளும் லட்சக்கணக்கான கொண்டு வந்து கடலில் தொடங்கப்பட்டன. ஜெய் ராம், ஜெய் லட்சுமணன், ஜெய் சுக்ரீவன், ஜெய் ஆஞ்சநேயா என்று கோஷங்களை எழுப்பின. மலைகளும் பாறைகளும் மரங்களும் கடலில் விழ விழ அலைகள் வான் வரை எழுந்தன. நளன் அணை கட்டும் வேலையை ஒழுங்குபடுத்தினான். மலைகள், பெரும் மரங்கள், பெரிய பாறைகள் போட்டு முடித்த பின் மேலே மரக் கட்டைகளையும் புற்களையும் போட்டு சமப்படுத்தினார்கள் வானரங்கள். எல்லோருக்கும் ஒரே உற்சாகம். அணை கட்டும் சப்தம் சமுத்திரத்தின் சப்தத்தை குறைத்து விட்டது. கடலில் எந்த பொருளும் முழுகவில்லை. எல்லாம் ராமபிரானின் அருள். அணை கட்டி முடிந்தது. வானில் அப்படி இருந்தது அணை கடலின் நடுவில். வானில் தேவர்கள் தோன்றி எல்லோரையும் ஆசீர்வதித்தனர். அனுமன் பக்தியுடன் ராமனை தூக்கி சென்றான். அங்கதன் லட்சுமணனை தூக்கி சென்றான். வானரப்படை கடலை ஒரு சிரமமும் இல்லாமல் கடந்து விட்டது. இங்கே நாம் கடல் பேசியதை ஒரு நல்ல அறிவுரையாக எடுத்துக்கொள்ளலாம்.
subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.